நீர்வளத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டுள்ள உதவி பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணையினை வழங்கிடுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிந்துஜா. சிந்துஜா அவர்கள். கார்த்திகேயன். நவீன். டெஸ்டிலோ மேரி. அஞ்சலி. கிருபாசங்கரன். ஷகிலா பேகம்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நீர்வளத்துறைக்கு மிகவும் பயனுள்ள TN RIMS மற்றும் TN sweep ஆகிய இரண்டு இணையதள சேவைகளை துவங்கி வைத்தும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ள உதவி பொறியாளருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியும் சிறப்பித்துள்ள மாண்புமிகு நம்ம தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.